பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு INTUC போக்குவரத்து கழக பேரவை பொதுச் செயலாளர் ஆவுடையப்பன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வண்ணாரப்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக INTUC சங்க அரங்கில் மத்திய சங்க தலைவர் முருகராஜன் தலைமையில் பேரவை துணைத் தலைவர்கள் வேலுச்சாமி, கண்ணன், பொதுச் செயலாளர் மகராஜன் ஆகியோர் முன்னிலையில் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நலச்சங்க பொதுச் செயலாளர் மாரியப்பன், பொருளாளர்கள் சந்திரன், ஜெயபிரகாஷ் மற்றும் வேலாயுதம், முப்பிடாதி, பாலசுப்பிரமணியன், இன்பராஜ், சபரிராஜ், சிவாஜி கலைமணி மற்றும் செல்வம், ராஜ், வேல்மயில், சித்திரைப்பாண்டி, கோயில்ராஜ், செல்வகுமார், அருள்மணி, ஆமோஸ், பீட்டர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.